திருப்பாவை 27ஆம் பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்க் கோவிந்தா, உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர்க் கோவிந்தா,
எதிரிகளை வெல்லும் சீர்கோவிந்தா, எதிரிகளை வெல்லும் பெருமை கொண்ட கோவிந்தனே, உன் தன்னை பாடிப் பறை கொண்டு, உன்னை பாடி பறை பாக்கியம் அல்லது அருள் பெற்று, யாம் பெறு சம்மானம் நாடு புகழும் உலகமே புகழும் உயர்ந்த மரியாதையையும் பெற்றுத்து, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே, கைவளையல் தோள்வளையல் தோடு செவிப்பூவு,
பாதகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். பாதக்காப்பு போன்ற பல ஆபரணங்களை அணிவோம். இவை உலகச் செல்வம் மட்டுமல்ல, இறைவன் அருளால் வரும் ஆன்மீக அழகு. ஆடை உடுப்போம், நல்ல ஆடைகளை அணிவோம். அதன் பின்னே பாற்சோறும் மூட நெய் பெய்து, அதன்பின் பால் சோறு நெய் சேர்த்து, முழங்கால் வழிவார, முழங்கால் வரை வழியும் அழகுக்கு, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அனைவரும் ஒன்றாகக் கூடி உண்டு மனமும் உடலும் குளிர, அதாவது ஆனந்தமடைய அருள்வாயாக.